பாலங்கள் 1990களில் சிவசங்கரி அவர்கள் எழுதி வானதி பதிப்பகம் வெளியிட்ட ஒரு நாவல் இது. இந்த நாவல் வந்து பெண்ணியம் பற்றி பேசுது. அண்ட் 3 வெவ்வேறு தலைமுறைகளில் இருக்கும் பெண்கள், அவர்கள் சந்திக்கும் உணர்வுகள், அதுக்கப்புறம் அவர்கள் சந்திக்கும் திருமணம் அப்படிங்கிறப்பல 3 வெவ்வேறு ஜென்ரேஷனை விரிவாக எழுதியிருக்காங்க. ஒவ்வொரு ஜென்ரேஷன்லேயும் நடக்கும் திருமணங்கள், அதை சார்ந்து அந்த பெண்களுக்கு ஏற்படும் உளவியல்கள், மாற்றங்கள், அண்ட் அதை பேஸ் பண்ணியே அந்த கதையில் அடுத்தது அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது, அது எப்படி கதை நவருது அப்படிங்கிறாப்புல எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இந்த புத்தகத்தை படிக்கும்போது நமக்கு ஏற்படும் பிரமிப்புகள் என்னென்னா, 1930ல் இருந்த பெண்களுக்கும் 2025 இப்போ இருக்கிற பெண்களுக்கும் உள்ள வித்தியாசம் பார்த்திங்கன்னா, 100 ஆண்டுகளில் பெண்களின் தரமாக இருக்கட்டும், பெண்களின் முக்கியத்துவங்களாக இருக்கட்டும், நம்ம சமூகத்தில் ரொம்பவே ஏறி இருக்குது. அதை நல்லா உணர முடியுது. அதே மாதிரி இது பெண்களே தனக்கு தாங்களே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு வாங்கி கொண்ட சுதந்திரம்னு நம்மளால் வந்து சொல்லிக்க முடியுது. ஏன்னா அதை நோக்கி தான் இந்த புத்தகமும் எடுத்துகிட்டு போகுது. ஒவ்வொரு ஜென்ரேஷன்லேயும் பெண்கள் செய்யும் தியாகங்கள், அவங்க எப்படி வீட்டையும் பார்த்துக்கிறாங்க, அதே நேரத்தில் அவங்க வேலைக்கு போகணுன்னா வேலையும் பார்த்துக்கிறது, அது மாதிரி விஷயங்களை பற்றியும் பேசுது. முக்கியமாக பேசப்போனால் அவர்களுடைய திருமணங்கள், திருமணம் எப்படி மாறி இருக்குது, அப்போ ஒரு திருமணத்தை எப்படி பார்க்குறாங்க, இப்போ ஒரு திருமணத்தை எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிற அந்த வித்தியாசம். 1960 1985 அப்படின்னு அவங்க எழுதியிருக்கிற 2 தலைமுறையும் நம்மளை பொறுத்த வரைக்கும் நாம் பார்க்கும் தலைமுறையை விட ஒரு படி முன்னாடி இருக்குது. மேபி சிவசங்கரி அவர்கள் வந்து பிற்காலத்தில் இப்படி தான் இருக்கும் தலைமுறைகள் அப்படிங்கிறாப்புல யோசிச்சு எழுதியிருக்காங்களா தெரியல. ஆனால் மிகவும் சுவாரஸ்யமாக இருக்குது. 1930 தலைமுறையில் ஒரு திருமணம் அப்படிங்கும்போது அதற்குண்டான உடல் உழைப்பு என்ன, ஒரு பெண் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கான உடல் உழைப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கும்போது நிஜமாவே பிரமிப்பாக தான் இருக்குது. அதனால தான் இன்றைக்கும் நம்மளோட பாட்டிகளாக இருக்கலாம், நம்மளுடைய மூதாதையர்களாக இருக்கலாம், அவங்களுக்கு தெம்பு ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு தோண வைக்குது. இவ்வளோ ஒரு உடல் உழைப்பு நாம் வந்து ஒரு வருஷம் 2 வருஷத்தில் கூட போடாத போது அவங்க அசால்ட்டாக வந்து ஒரு 2-3 நாளில் போடுறது நம்மளுக்கு ஓகே, நாம் வந்து பயங்கர சொகுசாக மாறிட்டோம் அப்படிங்கிறது நம்மளால் உணர முடியுது. பாலங்கள் நீ ஏன் தலைப்பு வச்சுருக்காங்கன்னா, ஒவ்வொரு மிடில் ஜென்ரேஷனும் முந்தின ஜென்ரேஷனும் அடுத்த ஜென்ரேஷனுக்கும் நடுவில் பாலங்களாக இருந்து அதை பிரிட்ஜ் பண்ணுறாங்க அப்படிங்கிறாப்புல ஒரு தாட் ப்ராசஸோடு எழுதியிருக்காங்க. அது பயங்கர ஒரு நல்ல அடுத்த கட்டத்துக்கான தாட் ப்ராசஸாகவும் இருக்குது. ரொம்ப முக்கியமான தாட் ப்ராசஸும் கூட. ஏன்னா ஒவ்வொரு ஜென்ரேஷன்லேயும் பாட்டியாக இருக்கிறவங்களும் பேத்தியாக இருக்கிறவங்களும் எப்பவுமே ரொம்ப செல்லமாக இருந்தாலும் 2 பேருக்குள்ளால சச்சரவுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அவங்க பார்த்த உலகமும் இவங்க பார்க்குற உலகமும் வேறு. அதே பொண்ணு கல்யாணம் ஆகி போனதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும்போது அவங்க பார்க்கும் உலகம் வேறு. ஸோ ஒவ்வொரு பெண்ணுக்கும் உலகம் மாறிக்கொண்டே இருக்கின்றன அப்படிங்கிற சொல்கிறதோடு இல்லாமல் நம்ம முன்னேறிக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிற அந்த பாசிட்டிவிட்டியும் நம்மளுக்கு வந்து இந்த புத்தகம் கொண்டு வருது.
இந்த புத்தகத்தில் ஃபெமினிசம் நிறையா பேசுகிறாங்க அப்படிங்கிறத விட வாழ்க்கை எப்படிலாம் மாறிட்டு இருக்கு, வாழ்க்கை எப்படிலாம் இருந்திருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு இந்த புத்தகம் ரொம்ப நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது. உதாரணத்துக்கு 1930களில் ஒரு திருமணமாகி அவங்க வீட்டுக்கு போய் உடனே குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும். ஆனால் அதே இந்த திருமணமும் அவங்க சின்ன வயசில் இருக்கும்போதே ஆகி அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அவங்க வீட்டில் இருந்து அதுக்கப்புறமா அவங்க வந்து குடுத்தனத்துக்கு போய் குழந்தை பிறப்பதாக இருக்கலாம். 60களில் அடுத்த ஜென்ரேஷன் வரும்பொழுது அவங்க வந்து கொஞ்சம் முன்னடியாக யோசித்து அவங்களோட திருமணம் கொஞ்சம் காதல் வயப்பட்டதுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து குழந்தைகள் பிறக்கிறதா இருக்கலாம். அதுக்கு அடுத்த ஜென்ரேஷனில் சினிமா பார்க்கு அப்படின்னு சுற்றி அதுக்கப்புறம் அவங்க காதல் வயப்பட்டு குழந்தைகள் பிறக்கிறதா இருக்கலாம். அதுக்கு அடுத்த ஜென்ரேஷனில் இன்னுமே முன்னேற்றமாக இருக்கிறதா இருக்கலாம். ஸோ ஒவ்வொரு ஜென்ரேஷன்லேயும் பார்க்கும் உலகமும் அவங்க எதிர்கொள்ளும் வாழ்க்கை அணுகுமுறைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. அண்ட் பெண்களுக்கு ஒவ்வொரு ஜென்ரேஷன்லேயும் முக்கியத்துவம் ஏறிக்கிட்டே வருது அப்படிங்கிறாப்லையும் ஒன்று தோண வைக்குது. இது எல்லாத்தையும் விட அந்த பாலங்கள்ங்கிற அந்த புத்தகத்துக்கான மையக்கருவாக இருக்கிற ஒவ்வொரு ஜென்ரேஷன்லையும் அந்த நடு வயதில் இருக்கிற பெண் தான் முதிர்ந்த வயதுக்கும் அடுத்த, அதாவது சின்ன பொண்ணாக இருக்கிறவங்களுக்கும் நடுவில் இருந்து பாலமாக இருந்து குடும்பத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிற அந்த சிந்தனை நிஜமாகவே வந்து நிறைய பேர் யோசிக்காததாகவும் இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் வந்து அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காததாகவும் இருக்குது. ஸோ அந்த விதத்தில் பெண்களை போற்றும் ஒரு புத்தகமாக இது இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயத்தை நம்மளுக்கு ரொம்ப யோசிக்க வைக்கிறது என்னென்னா, ஆண்கள் வேலைக்கு போய் குடும்பத்தை பார்த்துக்கிட்டாலும் பெண்கள் வேலைக்கு போகிறதோடு இல்லாமல் அவங்க குடும்பத்தையும் கட்டுக்கோப்பாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு முக்கியமான ஆளாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறதும், வீட்டில் இருந்த காலங்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வேலைக்கு போன காலங்களாக இருக்கட்டும், இப்போது அவங்க தான் வேலையில் கோலோற்றி இருக்கிற காலமாக இருக்கட்டும், எல்லா நிலைகளிலும் குடும்பத்தை பெண்கள் வந்து விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவர் குடும்பத்துக்கும் அவங்க ஈக்குவலாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறாப்புல எடுத்து வச்சுருக்காங்க. பெண்ணியம் பேசும் நாவலாக இருந்தாலும் பெண்களின் உழைப்பை வந்து போற்றும் நாவலாக இருக்கிறதுனால இந்த நாவல் மிகவும் நன்றாக இருக்குது. நீங்களும் இந்த நாவலை படிங்க. உங்களுக்கும் வந்து 1930 கதை ஓட்டத்துக்கு படிக்கும்பொழுது அப்படியே அந்த காலத்தில் போனாப்லையும், 60ல் இருக்கும்போது நம் இந்தியா வளர்ந்து கொண்டு இருக்கும் காலத்தில் இருக்கிறாப்லையும், 2000 ஆண்டுகளில் படிக்கும்போது இந்தியா வளர்ந்த ஒரு இருக்கிற உணர்வுகளையும் நம்மளுக்கு கொடுக்கும். கண்டிப்பாக படிச்சுட்டு எப்படி இருக்குன்னு நீங்களும் சொல்லுங்கள். நன்றி.